உறவுகளுக்கு வணக்கம். நெடுநாட்களுக்கு பிறகு திரும்பவும் நம்ம சந்திக்கிறோம். சிறிய தொண்டை வலி, அதனால தொடர்ச்சியாக நம்ம காணொலி போட முடியல. இப்ப பேசும் பொருளாக போகக்கூடிய ஒரு விடயம் என்ன அப்படின்னா, கமலஹாசன் அவர்கள் வந்து கன்னடத்துக்கு எதிராக பேசிட்டாரு அப்படின்னு ஒரு சர்ச்சையை கிளப்பக்கூடிய வகையில சில பேச்சுகளை பார்க்கிறோம். அதற்கு அண்ணன் சீமான் எதிர்ப்பு தெரிவித்து அவர் பேசியது சரி அப்படிங்கிற மாதிரி பல பேர் ஆதரவு தெரிவிக்கிற நிலையில கன்னட சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நபர் அவருமே ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. அது யாரும் உங்களுக்கு தெரியும், நான் பேர் சொல்ல வேண்டியங்கிற அவசியம் இருக்காது. அப்படிப்பட்ட சூழல்ல எதற்காக சித்தராமையா முதற்கொண்டு அங்க இருக்கக்கூடிய பாஜக முதற்கொண்டு எதிர்கட்சி முதற்கொண்டு கமலஹாசனுக்கு மீது கண்டனம் தெரிவிக்குது அப்படின்னா, நாயும் பிழைக்குமாம் இந்த பிழைப்பு அப்படின்னு சொல்லுவாங்களே, அது போல இங்க ஒருத்தர் எப்படிதான் வந்து நாம் திராவிடர்கள், இது திராவிட மாடல், இது திராவிடியன்ஸ், இது திருமணம் திருமணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முதல்வர் இருக்காரு. எப்படி அரசு முதல்வர். அவருக்கு வந்து நம்ம எந்த நாட்டை, எந்த மாநிலம், எந்த நாடு எல்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அவர் அரசு முதல்வர், அவர் திராவிட அரசு முதல்வர் அப்படிதான் சொல்லணும். ஏன்னா பேருந்துகள் எல்லாம் எழுதுறாருல, தமிழ்நாடு அரசு பேருந்தை தூக்கி விட்டு அரசு பேருந்து எழுதக்கூடிய, தமிழ்நாடை புறக்கணிக்கக்கூடிய, அந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு முதலமைச்சராக்கக்கூடிய அரசு முதல்வர் அவர் யார் அப்படின்னா ஐயா ஸ்டாலின். அவர் எப்படி உருட்டு உருட்டு இங்க இருக்கக்கூடிய மக்களை வந்து திருட்டுத்தனமாக ஏமாத்துறாரோ அதே போல கண் கர்நாடகாவிலையும் என்ன அப்படின்னா கன்னட மொழிக்கு முதன்மைத்துவம் கொடுக்கிறது போல வேஷம் போட்டு பல நேரத்துல இழிவு நடக்கக்கூடிய சூழல்ல கமலஹாசன் பேசுற தவறுன்னு சொல்லி அரசியல் நோக்கத்திற்காக ஒரு பேச்சு பேசுறாரு அப்படின்னா அதுதான் சித்தராமையாவோட உண்மையான முகம். இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, கமல் அப்படி என்ன பேசிட்டாரு அப்படின்னா, கமல் வந்து தமிழர்களுக்கு முன்னோடி, அதாவது தமிழ் தான் முன்னோடி, கன்னடம் பிறப்பதற்கு காரணம் கன்னடம் எதில் தமிழிலிருந்து பிறந்ததே அப்படின்றது. இதுல என்ன தவறு இருக்குன்னு தெரியல. இதே வந்து திராவிட மொழி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நபர் யாரு, அரசு முதல்வர் இருக்கார்ல, அரசு முதல்வர், அரசு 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 முதல்வர், அவர்தான் தமிழ்நாடு பிடிக்காது. அந்த அரசு முதல்வர் தமிழ்நாடு பிடிக்காத திராவிட முதல்வர், தமிழ்நாடு பிடிக்காத திரு திருமணம் முதல்வர், தமிழ்நாடு பிடிக்காத விடியல் முதல்வர், விடியாமுஞ்சி முதல்வர் அப்படின்னு சொல்லக்கூடிய பல வகையில் நம்ம சொல்லலாம். இந்த முதல்வர் என்னப்பா பேசுறீங்க, தமிழ், திராவிடம், துருக்கு, அப்படி இன்னும் நிறைய சொல்லக்கூடிய மலையாளம், இதெல்லாம் வந்து திராவிட மொழி குடும்பமாச்சே, நீங்க ஏன் அப்படி பேசுறீங்க, கமல் அப்படி என்ன சொல்லிட்டாரு அப்படின்னு கேட்கலாம். கேட்க முடியாது. ஏன்னா செருப்பு கழட்டி அடிப்பாங்க. இப்படிதான் வந்து ஐயா உங்களுக்கு தெரியும், உதயநிதி ஸ்டாலினை அவங்களோட புகைப்படத்தை காலில் கீழே போட்டு மிதி மிதி மிதிச்சு துப்பா துப்பாக்கியை எடுத்து அதை சுடுற மாதிரி காட்டும் போதே பொத்தி கொண்டிருந்த உடன்பிறப்புகளும் பொத்தி கொண்டிருக்கக்கூடிய கழக ஊப்பிகளும் கழக பெரிய முக்கிய தலைவர்களும் ஐயா ஸ்டாலின் போன்ற ஆட்கள் எப்படி இதை கேள்வி கேட்பாங்க? இது வந்து நம்ம இப்படி பேசுறோம்னா கமலர்களுக்கு பெரிய முட்டு அப்படிலாம் இல்ல. அது என்னதான் ஆடு அறுக்கிறவனை நம்புவது போல கண்ணாடியை தூக்கி, அதாவது எப்படி டிவியில இருக்கக்கூடிய கையில இருக்கக்கூடிய டார்ச் எடுத்து டிவி கண்ணாடியை உடைத்த இந்த கமலஹாசன் இவர்களுக்கு ஆதரவா இருக்கிறாரு அப்படிங்கும் பொழுது அவருடைய எண்ணம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். எவ்வளவு ஒரு கேவலமான கூட்டத்துல இருக்கோம், நான் என்ன தப்பா பேசிட்டேன், ஒரு குரல் கொடுக்க முடியல, நம்மளை எதிர்த்து பேசிய சீமான் அவர்லாம் குரல் கொடுக்கிறாரே, நீங்க என்ன பேச மாட்டீங்களா அப்படின்னு கேட்கணும். கூட்டணியில நக்கிட்டு தெரியுறீங்களே, கேளுங்க. ஒரே ஒரு பதில், ஒரே ஒரு தான், தெளிவுதான். ஆரம்பத்தில் மனிதன் காடுகளில் இருந்து இடம்பெயரக்கூறான்ல ஒரு இடம், அப்படி காடுகளிலிருந்து இடம்பெயரும் பொழுது இயற்கையாகவே உண்டான ஒரு மொழியை பேசக்கூடிய ஒரு மொழி தமிழ். என்ன அப்படின்னா, இப்ப எங்க ஊர்ல ஆடு மாடு, எங்க ஊர்ல மாடு எப்படி கத்தும் அப்படின்னா மா அப்படின்னு தான் கத்தும். இதே தான் ஜெர்மனியா இருக்கட்டும், பிரான்ஸா இருக்கட்டும், பாகிஸ்தானா இருக்கட்டும், ஐயா மோடி அவர்கள் நாடு தழுவிய அரபு கண்ட்ரியா இருக்கட்டும், இல்லை அவர் எதிர்க்கக்கூடிய அந்த மறுபடியும் சொல்ற அந்த பாகிஸ்தான், இது போல நகர மா பெரிய பெரிய நாடுகள்ல மாடு எப்படி கத்தும்னா மா அப்படின்னு தான் கத்தும். அந்த மா, அந்த அம்மா அப்படிங்கிற சொல் எப்படின்னா தமிழ் மொழி, இயற்கையாகவே உண்டானக்கூடிய ஒரு குரல் அப்படிதான். அதே போல இங்க இருக்கக்கூடிய காக்கை காக்கான்னு கத்தும், அயல் தேசத்திலையும் கத்தக்கூடிய காக்கை காக்கான்னு தான் கத்தும். அது என்ன மொழி அப்படின்னா தமிழ் மொழி. அதே போல ஒவ்வொரு உயிரினங்களும், இப்போ அடுத்த எடுத்துக்காட்டாக நாயை எடுத்துக்கிட்டா ஓ ஓ அப்படிங்கும் பொழுது அந்த ஔ, அந்த ஓசை தமிழ் ஓசை. இப்படி இயற்கையாகவே உண்டான ஒரு ஓசை, ஒரு மொழி, அதுதான் நம் தமிழ் மொழி. அப்படிப்பட்ட தமிழ் மொழியை பேசுவதற்கு, அது அப்படிப்பட்ட தமிழ் மொழியில் பிறப்பதற்கு பெருமிதம் கொள்ளணும். அது நம்மளோட த தமிழ் பற்று, அது வேற. இப்படி உலகத்தில் அவரவர் ஆங்கிலத்துல பேசுறாரு, உலகத்தில் அவரவர் கன்னடத்துல பேசுறாரு, அவரவர் பிரான்சில பேசுறாரு, அவரவர் கண்ட மொழியில, அதாவது அவர்கள் கண்டத்தில் இருக்கக்கூடிய கண்ட மொழிகளில் பேசும் பொழுது நாம் அந்த மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியில், தாய்மொழியாகிய தமிழில் பேசுகிறோம் அப்படிங்கிறதுல பெருமிதம் கொள்ளணும். அதுக்கெல்லாம் தாய் யாருன்னா, அத்தனை மொழிகளையும் பெத்து ஈன்ற தாய் யாருன்னா தமிழ். அப்படிப்பட்ட தமிழை அவர்கள் வந்து வணங்கணுமே தவிர, போற்றணுமே தவிர இழிவுபடுத்தணுங்கிற நோக்கம் இல்லை. அதை தாண்டி கன்னடர்கள் சிலர் இழிவுபடுத்துறாங்கன்னா அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அரசியல் பழிவாங்கு, அரசியல் சூழ்ச்சி, அரசியல் பிழைப்புவாதம் அப்படிங்கிறத தவிர வேற ஒண்ணுமே இல்லை. சித்தராமையா அவர்கள் செய்கிறது எப்படிங்க ஐயா ஸ்டாலின் அரசியல் பிழைப்புவாதம் செய்கிறாரோ அதே போல கன்னடத்தில் இருக்கக்கூடிய சித்தராமையாவும் பிழைப்புவாதம் செய்கிறாரே தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. அத தெளிவாக சொல்லிட்டாரு கன்னட சூப்பர் ஸ்டார். என்னென்னதுக்கோ நம்ம குரல் கொடுக்க வேண்டிய மொழியை வந்து பாதுகாக்கக்கூடிய சூழல் இருக்கும் பொழுது நீங்க ஏன் இதை பெருசா எடுத்துக்கிறீங்க? கமல் வந்து உன்னை என்னை தவறா பேச கிடையாது, என் குடும்பத்தை பத்தி பேசினாரு, தெளிவுபடுத்தினாரு. அது மட்டும் இல்லாம நான் கமலை பார்த்து பல படங்களை பார்த்து நான் கத்துக்கிட்டேன், நிறைய கத்துக்கிட்டேன், அவர் ஒன்னும் கன்னடத்துக்கு எதிராக பேசல அப்படின்னு அவரே தெளிவுபடுத்திட்டாரு. இதை மன்னிப்பு கேட்க வேண்டும். கமலுடைய அந்த படத்துக்கு ப்ரமோஷன் நம்ம பண்ணல, பேரை கூட நம்ம சொல்ல விரும்பல, அந்த படத்துக்கு நம்ம ப்ரமோஷன் கேட்கல, அந்த படத்தை வந்து அங்க ஓட விட மாட்டேன் அப்படிங்கும் பொழுது நமக்கு என்ன பிரச்சனை? கமல் என்ன நமக்கு ஆதரவு தெரிவிக்கிறாரு, கமல் என்ன தமிழர்களுக்காக கொடி பிடிக்கிறாரா அப்படிலாம் கேள்வி கேட்கலாம். நியாயமானது நியாயமானது. அது என்ன பண்றது? இந்த தமிழில் பிறந்த நாளேயே, இந்த தமிழ்நாட்டில் இந்த தமிழனாக பிறந்ததாலேயே, அதாவது இந்த இந்த உலகில் எங்கும் வந்து சில கடுமையான சில அடக்குமுறை ஒடுக்குமுறைகள் நடக்கும் பொழுது குரல் கொடுப்பதற்காகவும் பேசுவதற்கும், நம்மை எதிர்த்தாலும் நம்மை செருப்பால் அடித்தாலும் அவனுக்கு சேர்த்தும் போராடுவதற்கு ஒரு மனம் இருக்கிறது. அது என்ன காரணம் அப்படின்னா, இந்த மண்ணில் பிறந்ததால், இந்த தமிழனாக பிறந்ததால் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா அதான் உண்மை. அனைவரையும் நேசி, பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய எங்க வள்ளுவனோட கூற்று. அப்படி அப்படி கமல் அவர்களை எதிர்த்து அந்த படம் அங்க ஓடாது அப்படின்னா, இங்கு நாங்கள் அதே போல மொழிப்பற்று எங்களுக்கு இருக்கு, இன உணர்வு இருக்கு. ஆனால் ஒருபோதும் பிற மொழியாளர்களை வெறுப்பதற்கான ஆட்கள் நாங்கள் கிடையாது. அது தெளிவா தெல்ல தெளிவா சொல்றோம். கன்னடர்கள் யாரும் இங்க வாழக்கூடாது, தெலுங்கர்கள் யாரும் இங்க வாழக்கூடாது, மலையாளிகள் யாரும் இங்க வாழக்கூடாது நம்ம ஒருபோதும் சொல்ல போவதில்லை. நாங்கள் இந்த மண்ணில் ஆளுவோம், எங்களுடன் சேர்ந்து நீங்கள் வாழுங்கள், எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. இதேதான் எங்களோட கோட்பாடை தவிர இங்கே அவங்க வாழ்வதற்கு, அவர்கள் அவர்கள் மொழி பேசுவதற்கு எதிராக நாங்க எந்த வேலையும் செய்ய போறதில்லை. ஆனால் திரும்ப திரும்ப நாங்கள் இயேசு பிரானை போல் ஒரு கன்னத்தை அடிக்கும் பொழுது மறு கன்னத்தை காட்டு அப்படிலாம் கிடையாது. அடிச்ச கையை உடைச்சு அடுப்புல வச்சிருவோம். அது போல ஐயா கமல் அவர்களுடைய படத்தை நீங்க எதிர்த்தீங்க அப்படின்னா ஒரு கன்னட படங்களும் இங்கு ஓடாது. அந்த வேலையை நாங்க செஞ்சோம் அப்படின்னா இந்த நாடு தாங்காது. நான் ஒன்றும் வடக்குல இருந்து வந்த படிப்பறிவு இல்லாத பொதறிவு இல்லாத ஆட்கள் கிடையாது. அதாவது கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்ற மூற்ற மொழி தமிழ் மொழி. தமிழ் மொழியை பேசக்கூடிய எங்களுக்கு எப்பொழுது எதை எப்படி செய்ய வேண்டும் அப்படின்னு எங்களுக்கு நல்லா தெரியும். யாருக்கு மரியாதை கொடுக்க வேண்டும், எந்த இடத்துல கோவப்படணும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். இப்படி மொழிப்பற்று உள்ள ஆட்கள் நாங்கள் இயற்கையாகவே அறிவார்ந்தவர்கள், அறிவுள்ள ஆட்கள். அதனால எங்களை திரும்ப திரும்ப தேவையில்லாத ஆயுதத்தை, ஆயுதம்னா நீங்க நினைக்கிற மாதிரி துவக்கோ அறிவாலோ கிடையாது, அறிவாயுதத்தை தான் நாங்கள் பயன்படுத்துறோம். தேவையில்லாமல் வேற செயல்களை செய்ய வச்சிடாதீங்க. அந்த படத்துக்கு எதிராக போர்க்கொடி தூக்குறதோ, கன்னடத்துக்கு எதிராக சில வேலைகளை செய்யறதோ அப்படிங்கிற போல் செய்ய வச்சிடாதீங்க அப்படிங்கிறத நம்ம கேட்டுக்கிறோம். திரும்ப திரும்ப நாங்க எல்லாம் சொல்றது என்ன அப்படின்னா, அவர் என்ன பேசிட்டாரு திரும்பவும் சொல்றோம், தமிழில் பெத்து போட்ட பல மொழிகள் இருக்கு. கால்டுவெல் போப் சொல்றாருன்னு சொல்றீங்களே, உலக அறிஞர்கள் சொல்றாங்க, ஆக அப்படியே அதை ஆராய்ச்சி செய்யக்கூடிய அறிஞர்கள் சொல்றாங்க, தமிழ் எப்படி ஒரு தொன்மையான மொழி, தமிழ் எப்படி ஒரு மூத்த மொழி, யாப்பு இசைன்னு சொல்லக்கூடிய இலக்கணங்களை அணிவகுத்த மொழி நிறைய இருக்கு.
தமிழ் அப்படிங்கிறது வெறும் ஒரு மொழி அல்ல, அது ஒரு உணர்வு, ஒரு வாழ்வியல். நாங்கள் எங்கள் மொழியை கொண்டாடுகிறோம். இங்கிருந்து பிறந்தது அனைத்தும். ஆம், இதில் என்ன, இதுல என்ன, இதுல சொல்லிட்டு பிறகு என்ன இருக்கு? இன்னைக்கு வேணா நீ கன்னடத்துல பேசலாம், கன்னட மொழிக்கு நீ ஆதரவா இருக்கலாம். ஆனால் அந்த கன்னடமும் நாங்கள், அதாவது எங்கள் தமிழ் ஈன்றெடுத்த தாய், அது ஈன்றெடுத்த குழந்தை அப்படிங்கும் பொழுது அந்த மொழிக்கு எங்க மொழிக்கும் பிரச்சனை இல்லை. அந்த மொழியை வைத்து பிழைப்புவாதம் செய்யக்கூடிய ஐயா ஸ்டாலினை போன்ற அரசியல் நோக்கம் உள்ள நபர்களுக்கும் எங்களுக்கும் தான் பிரச்சனையே தவிர அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கோ எங்களுக்கோ தமிழில் பேசக்கூடிய மக்களுக்கோ எந்த ஒரு இதுவும் கிடையாது. திரும்ப திரும்ப நான் என்ன சொல்றோம் அப்படின்னா, இயற்கையாகவே உண்டா உண்டான இந்த மொழியை பேசுவதில் நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம். இந்த மொழியால் பல மொழிகள் பிறந்தது. ஆம், பிறந்தது. இதுல என்ன இருக்கு? உங்கள் மொழிகளிலிருந்து தமிழ் மொழியை நீக்கிவிட்டால் அது என்னவாக இருக்கும் அப்படின்னு நீங்களே சிந்திச்சு பாருங்க. நாங்க ஒன்றும் சொல்லி அதுக்காக வந்து அதை அசிங்கப்படுத்தல. நாங்கள் பெருமை கொள்கிறோம், நாங்கள் அதை நேசிக்கிறோம். அதே போல நீங்களும் அதை நேசிக்கணும். அதை விட்டுட்டு சீமான் சொல்லிட்டாரு, சீமான ஆதரவு தெரிவிச்சனால நாங்க ஆ போர்க்கொடி தொடுக்கிறோம், பிடிக்கிறோம் அப்படிலாம் சொல்லிடாதீங்க. அப்புறம் நாங்க எதை பிடிப்போம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஆம், அவர் சொன்னது சரின்னு அண்ணன் சொல்றா, இதுல என்ன பிரச்சனை? ஐயா ஸ்டாலின் கூட்டணி இருக்கிறாரே ஐயா கமலஹாசன் ஒரு வார்த்தை வாய் திறந்து இல்லவே இல்லை, அவர் பேசியது சரி, இதுல என்ன பிரச்சனை சீதாராமையா அப்படின்னு கேட்க துப்பு திரணி இதெல்லாம் இல்லாத இந்த முதல்வர், அவரோட பையன் குட்டி உதயநிதி ஸ்டாலின், அவரோட குட்டி இளவரசு, யாராவது ஒருவர் வாய் திறந்து இல்ல இந்த இருக்காங்க கிறுக்கு பைய, கேன பைய, ஓசி சோறு, எச்ச சோறு, எலும்பு துண்டு, பொறுக்கி மொன்ன நாயி அப்படின்னு சொல்லக்கூடிய யார் யார் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். நான் வந்து அவருடைய பேரை சொல்லி அதை அசிங்கப்படுத்த விரும்பல. யார் அப்படின்னு தெரியும்ல? ஐயா வீரமணி இருக்காரு, சுபவீ இருக்காரு, அப்புறம் அவங்க வாடகை வாயன் வச்சிருக்கக்கூடிய அண்டா குண்டா செந்தில், அப்புறம் யூடியூப் புட்டஸ், நொன்னமாவன் வெண்ணமாவன், எல்லா ஈனப்பிறவைகளும் ஒரு வார்த்தை வாய் திறந்து பேச முடியாத நக்கிட்டு திரிகிற நாய்கள், இவர்களுக்கெல்லாம் கமலஹாசன் ஆதரவா இருக்கிறாரு அப்படிங்கும் பொழுது வெட்கி தலை குனியணும். ஆனால் நாங்கள் ஏன் திரும்ப வந்து அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம், அவர் பேச்சு சரி அப்படின்னா, இந்த தமிழ் மண்ணில் பிறந்த தமிழ் மகன் எங்களை எதிர்த்தாலும் அவர்கள் அவர்களுக்கு ஒரு பிரச்சனைங்கும் பொழுது நாங்கள் நிற்போம், அதுவும் எங்கள் தமிழால் அவர்களுக்கு பிரச்சனைங்கும் பொழுது முன்னாடி நிற்போம் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கோட்பாடு. அதை தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு சில வேலைகளை செய்யணும். திரும்ப திரும்ப இந்த கன்னட நபர்களுக்கும் கன்னட மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் ஒரு வெறுப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்குல சித்தராமையா இங்க இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் போன்றவர்கள் செயல்பட வேண்டாம் அப்படிதான் சொல்ல போறோம். ஒரு வார்த்தை ஐயா ஸ்டாலின் ஏன் கொந்து கொந்தளிக்கிறீங்க ஐயா சகோதரரே, அமைதியா இருங்க, அவர் சொன்னாரு, இப்ப என்ன பிரச்சனை, அதுதானே உண்மை. இது திராவிட குடும்பமாச்சே, திருமண குடும்பமாச்சே, இந்த திருமண குடும்பத்திலிருந்து தான் அனைத்து பிறந்ததாச்சே அப்படின்னு பேசலாம்.
பேச வக்கற்ற நிலையில இருக்கிறாரு அப்படின்னா அவருடைய எண்ணம் என்ன, அவரை என்ன செய்வாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு மக்களாகிய நாம் சிந்தித்து செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.